Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலையிலிருந்து வரக்கூடிய வாய்க்காலுங்க. வருடத்தில் வந்து பத்து மாதம் வந்து தண்ணி போயிட்டே இருக்கும். ச சரியான வேசைங்க. இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்க்கால் முழுவதும் ஃபுல் தண்ணி வந்து போயிட்டே இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி போயிட்டே இருக்கும். இந்த வாய்க்கால் ஒட்டியே இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அருமையான பராமரிப்பில் சூப்பரான காப்பில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோடு வந்து தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நல்லபடியாக நம்ம பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ஏக்கர் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ஏக்கர் இருக்குதுங்க. பட்ஜெட் கொஞ்சம் அளவாக இருக்குது அப்படின்னா பதினஞ்சு ஏக்கரும் வந்து ஒரு பார்ட்டிக்கும் பத்து ஏக்கர் வந்து ஒரு பார்ட்டிக்கும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. லேண்ட் ஓனரே வந்து பிரித்து பத்து ஏக்கர் ஒரு பார்ட்டிக்கும் பதினஞ்சு ஏக்கர் ஒரு பார்ட்டிக்கும் கொடுத்துடலாமுங்க. வாய்க்கால் ஒட்டியே இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு ஏக்கர் நம்ம பார்க்குறோம். ஒரே அணியாக ஒன்று சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நம்ம வீடியோவில் முதலே காமிச்சாச்சுங்க. வாய்க்கால் ஒட்டி இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அது போக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணு கிணறுங்க. அந்த மூணு கிணறுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு தனி கிணறு, ஒரு கிணறு வந்து கூட்டு கிணறாக வந்துடுது. அதில் ஒரு கிணறு வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் ஒட்டியே இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம லேண்டுக்கு வந்து என்றைக்குமே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து பிரச்சனையே இருக்காது. சரியான வேச டயம். இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசேர்னு அருமையாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போரும் வந்து ரெண்டு போர் இருக்குதுங்க. சப்பு தான், அது வந்து ஓடுறதே கிடையாதுங்க. இந்த வேசையில் ட்ரை ஆச்சுல்ல அப்போ வந்து போட்டது. நீங்கள் வரும்பொழுது நேரில் வந்து எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாமுங்க. இந்த லேண்டுக்கு தேவை அப்படின்னா நம்ம ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருங்க. ஃபென்சிங் வந்து முழுவதும் இந்த லேண்டுக்கு போடுற மாதிரி வரும். அருமையான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோமுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சியில் இருந்து ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வாங்கினா கூட நம்ம வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்கணும்னு தொலாவி தொலாவி பார்த்து பார்த்து வாங்குவோம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ஏக்கர் வாங்குற போது நம்ம நல்ல வாட்டர் சோர்ஸோடு தான் எதிர்பார்ப்போங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த லேண்டை நீங்கள் வாங்கி ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வாழை போடுற மாதிரி இருந்தாலும் போடலாமுங்க. இன்கம் வந்து மறு வேறு இன்கம் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுக்கலாம். வாழை, பாக்கு, ஜாதிக்காய் என்னென்ன தேவையோ அனைத்தும் வந்து இந்த லேண்டில் போடலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு வாங்க வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தோப்பு வாங்க வர்றது வந்து நல்ல வேச டயத்தில் தான் வந்து வாங்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வெயிலில் வந்துட்டு கிணத்துல தண்ணி இருக்குதா, மரம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து வேச டயத்தில் தான் வந்து நிறைய பேர் வந்து காடு வாங்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எந்த வேசையிலையும் வந்து சமாளிக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா வாய்க்கால் வந்து மெயின் வாய்க்கால் ஒட்டியே போகுது. அதனால் அதை நம்ம சொல்கிறோம். அருமையான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோமுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஏக்கர் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இருபது ஏக்கர் வந்து கரெக்டாக ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசாக இருக்குங்க. ஒரே மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வயசு இருக்கும். கண்ணு மரமுங்க. அப்படி வந்து ரெண்டு ஸ்டேஜில் இருக்குது. இருபது ஏக்கர் வந்து ஒரே மாதிரி இருக்கும்.
அஞ்சு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மரமாக இருக்கும். அதையும் நம்ம வீடியோவில் வந்து கவர் பண்ணி காமிச்சிருப்போமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஊரடி காடுங்க, ஊர் ஒட்டியே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். பின்னும் பிறகு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை ஒரு சின்ன கம்பெனி ஒரு கமர்ஷியலாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகும். நல்லா வந்து தடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஊர் ஒட்டியே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. அதையும் நம்ம வீடியோவில் வந்து கவர் பண்ணி காமிச்சிருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர்லேருந்து நம்ம ஒரு பஸ் ஸ்டாப்புங்க இறங்கி ஒரு நாலு எட்டு வச்சோம் அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். நடந்தே வந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். ஊர் அதாவது முடிகிற இடத்துல அந்த பூமி வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஊர் ஒட்டியே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் மூணு கிணறு சொல்லியாச்சு. மூணு கிணத்துக்கு மூணு ஃப்ரீ சர்வீஸும் வந்துருங்க. அருமையான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லிடலாமுங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி ஏரியாவில் வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் Masani Amman real estate call பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்டையும் வந்து நம்ம மார்க்கெட் நிலவரத்துக்கு பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வாட்டர் சோர்ஸோட தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உடனே வாங்கலாமுங்க. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒரு பூடுங்கூட உள்ளே இருக்காதுங்க. கிளியராக வந்து சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். நம்ம சொன்ன கிணறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிணறு தானுங்க. அறுபது அடி ஆழம், வாய்க்கால் ஒட்டியே இருக்கக்கூடிய கிணறு. நம்ம தண்ணி ட்ரிப்பில் பாஞ்சிட்டு இருந்தது பார்த்தீங்களா, இந்த கிணத்துலேருந்து தான் ஃபுல்லாக மேல் மட்டத்துக்கு வந்து இருந்ததுங்க. நம்ம ஃபுல்லாகவே வந்து இந்த கிணத்துலேருந்து பாயறதுனால குறைஞ்சிருச்சு. நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஊறிடும். ஏன்னா வாய்க்கால் ஒட்டியே இருக்கக்கூடிய கிணறுங்க. நம்ம சொன்ன ஊர் வந்து ஜூம் பண்ணி காமிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அதாவது கண்ணு மரம் வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேயே ஊர் ஸ்டார்ட் ஆயிரும். அப்படியே உள்ளே வரும்பொழுது ரைட் சைடு வந்து இருபது ஏக்கரும், லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் வந்து கண்ணு மரம். ஒரே சக்பந்தி அஞ்சு ஏக்கர் வந்து கலந்து இல்லாமல் லெஃப்ட் சைடில் வந்து கண்ணு மரமும் ரைட் சைடு வந்து இருபது ஏக்கர் வந்து ஒரே மாதிரி இருக்குங்க. நம்ம சொன்ன அஞ்சு ஏக்கர் வந்து இதுதான். இன்னொரு கிணறு வந்து நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். மொத்தம் மூணு கிணறுங்க. அதில் ரெண்டு கிணறு நம்ம வீடியோவில் எடுத்திருப்போம். ஒரு கிணறு உள்ள இருக்குது, நம்ம எடுக்கலைங்க. நீங்கள் நேரில் வரும்பொழுது நம்ம காமிச்சிடலாம். அதே வந்து நம்ம சொன்ன கிணத்துலேருந்து நேராக வந்து ட்ரிப் மூலியமாக அந்த கிணத்த லேண்டுக்கு வந்து பாஞ்சிட்டு இருக்குதுங்க. நம்ம சொன்ன இன்னொரு கிணறு வந்து இந்த கிணறு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிணறுங்க. நல்ல ஒரு ஊற்ற இருக்கக்கூடிய கிணறு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு அறுபது லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த அறுபது லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி பேசி வாங்கி தரணுமோ வாங்கி தர்றோமுங்க. கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.